1 தீமோத்தேயு 2:9 வசனம் வாசிங்க.
ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது விலையேறப்பட்ட வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரியாமல்.
ம் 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 இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? இது ஒரு சின்ன நான் ஒரு எடுத்துக்காட்டு தான் எடுத்தேன். அதாவது இங்க எப்படி தன்னை அலங்கரிக்கிறாங்க, முத்துக்கள் பொண்ணுனால விலையுயர்ந்த வஸ்திரத்தினால. வேதம் சொல்லுது இனி ஒன்னே அப்படி அலங்கரிக்க. இது ஸ்திரீகள் மட்டும் இல்லை, நான் உங்களுக்கு சொல்றதுக்காண்டி ஒரு வசனத்தை எடுத்துக்கிட்டேன். அப்போ ஆணும் பெண்ணும் இனி எப்படிப்பட்டவங்களா இருக்கக்கூடாது? சுயநலவாதிகளா இருக்கக்கூடாது. தன்னை குறித்த உணர்வு உள்ளவங்களா மட்டும் இருக்கக்கூடாது. தன்னை அலங்கரிக்கிறதை விட்டுட்டு இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வாழ்க்கையில அலங்கரிக்கணும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். இப்ப எல்லாரும் எப்ப எதை விரும்புறீங்க? உங்களை அலங்கரிக்க விரும்புறீங்க. ஆனா உங்களுக்காக உங்கள் மீது அன்பு வைத்து உங்களுக்காக தம்மை ஒப்பு கொடுத்து அந்த தேவனை உங்களுடைய வாழ்க்கையில அலங்கரிங்க. 1 கொரிந்தியர் 10:24 வசனம் வாசிங்க.
ஒவ்வொருவரும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தை தேட கடவன்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? இயேசு கிறிஸ்துவை அலங்கரிக்கணும்னா சுயம் சாவணும், அடுத்தவங்களுக்காக வாழணும். இப்ப நான் இயேசு கிறிஸ்துவ என் வாழ்க்கையில வெளிப்படுத்தணும்னு அர்த்தம் என்ன? நான் எனக்குன்னு வாழலை, அப்ப யாருக்காக வாழணும்? காண்கிற பிறனுக்காக வாழணும். காணாத தேவனை சிநேகிக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு நான் எதுவுமே பண்ணலைன்னா நான் என்ன ஏமாத்திக்கிட்டேன். அப்போ என்னுடைய வாழ்க்கையில நான் தேவனை அலங்கரிக்கணும் அர்த்தம் என்ன? நான் பிறனுக்காக, பிறருடைய பிரயோஜனத்துக்காக வாழணும். அப்படி எத்தனை பேர் வாழ்றீங்க? சுயநலம் பிடிச்சவங்களா இருக்கு. அப்போ நீங்கள் சிலுவையில் அறையப்பட்டவங்களா? இல்லை. சிலுவையை சுமக்கிறீங்களா? இல்லை. சிலுவையில் அறையப்படவும் இல்லை, சிலுவையை சுமக்கவும் இல்லை, சிலுவையை கீழே போட்டீங்க, நீங்களாட்டே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ரோமர்கள் நிருபம் 14 அதிகாரம் 21 வசனம் வாசிங்க.
மாம்சம் புசிக்கிறதும்
மாம்சம்.
ம் ம்
மதுபானம் பண்ணுகிறதும் மற்றதையாகிலும் செய்கிறதும் உன் சகோதரன் இடறுகிறதற்காவது தவறுகிறதற்காவது பலவீனப்படுகிறதற்காவது ஏதுவாயிருந்தால் அவைகளில் ஒன்றையும் செய்யாமல் இருப்பதே நன்மையாயிருக்கும்.
ம் ம் இங்கே அதுல அழகா 3 வார்த்தை சொல்றாரு. இடறதுக்கு ஏதுவாக, தவறுறதுக்கு ஏதுவாக, பலவீனப்படுறதுக்கு ஏதுவாக இருந்தா அதை செய்யாது. அதாவது மாம்சம் சாப்பிடுறது, இப்போ இறைச்சி சாப்பிட்றது இனி ஒரு மனுஷனுக்கு, உங்க சகோதரனுக்கு இடரலா இருக்குதுன்னா, அதாவது ஒரு காரியம் நீங்க இப்ப என்ன மாதிரி எனக்கு பிடிச்சிருக்கு நான் செய்யறேன், உன் வேலையை பாருன்னு சொல்லிடுறீங்க. ஆனா தெரியல, இனி நான் அல்லங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? நான் என்ன மட்டும் பார்க்க மாட்டேன், அடுத்தவங்களுடைய பிரயோஜனத்தை நான் பார்ப்பேன். அப்போ ஒரு காரியம் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் பாவம் செய்யலை. இப்போ மாம்சம் சாப்பிட்றதுல பாவம் இல்லை, ஆனா நான் இனி என் வாழ்க்கையில ஆண்டவரை காண்பிக்கணும். அப்ப என்னை பார்த்து ஒருத்தன் இடறான்னா அது மாம்சம் சாப்பிடுறது மட்டும் இல்லை. சிலர் என்ன சொல்றீங்க, நான் யூடியூப்ல தேவை உள்ளதான் பார்க்குறேன். ஆனா நீங்க யூடியூப்ல தேவை உள்ளது பார்க்கறத இனி ஒருத்தன் பார்த்து வேற ஏதோ இவன் பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லி இடறுவார்களே. ஆனால் நீங்க நியூஸ் பேப்பர்ல நீங்க வெளியேறணும் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது வேற யாரும் பார்த்து இடருவார்களே. ஆனால் நீங்க வண்டியில தலை தெறிக்க ஸ்பீட்ல போய் நீங்க சொல்லலாம் நான் கண்ட்ரோல்ல தான் போறேன். ஆனா இனி ஒருத்தன் பார்த்து இவன் தலை தெறிக்க ஏன் போறான்னு சொல்லுவானே. ஆனால் இது சின்ன சின்ன எடுத்துக்காட்டு. இப்படி உங்கள் நிமித்தம் தேவ நாமம் தூசிக்கப்படும் போது நீங்க புத்தி உள்ளவங்களா இருக்கணும். இனி அப்படிப்பட்ட எந்த காரியமானாலும் சரி, அது செல்போனாலும் சரி, நியூஸ் பேப்பரானாலும் சரி தான், வாகனத்தில் வேகமாக போகிறதாலும் சரி தான், இல்லை இதே மாதிரி நிறைய சின்ன சின்ன காரியம் இருக்கும். ஏன்னா இங்கே மாம்சம் புசிக்கிறது ஒரு சின்ன காரியம். அந்த காரியத்தையே பவுல் அப்போஸ்தலர் எடுத்துக்காட்டா சொல்லி என்ன தெரியுமா சொல்றாரு? அப்படி இருக்குமே ஆனால் ஒரு மனுஷன் தவறுறது, ஒன்னிய பார்த்து இனி இந்த சபைக்கு போண்டான், ஒன்னிய பார்த்து ஆண்டவர் தூசிக்கிறது, இல்லை ஒன்னிய பார்த்து அவன் பலவீனப்பட்டு போறான். என்னடா இவங்கெல்லாம் இத்தனை வருஷம் விசுவாசம் சொல்றாங்க, ஒழுங்கா போறேன்னு சொல்றாங்க, அவங்க நிலைமெல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லி அவன் பலவீனப்பட்டு தவறி போறதுக்கு இடறதுக்கு ஏதேனும் ஒரு விதத்துல நீங்க காரணமா இருப்பீர்களே ஆனால் அது எதுவானாலும் விடணும். விட முடியுமா? உங்களுக்கு என்ன தெரியுமா? விட முடியாது. ஆனா பவுல் அப்போஸ்தலர் அவருக்காக எனக்கு லாபமான எல்லாவற்றையும், அதான் முக்கியமான வார்த்தை. இப்போ உங்களுக்கு நியூஸ் பேப்பர் படிக்க லாபமா இருக்கும், உங்களுக்கு செல்போன் பெரிய தோசைகள்ல வச்சு நோண்டிட்டு இருக்க லாபமா இருக்கலாம், உங்களுக்கு வேகமா போறது நல்ல லாபமா இருக்கலாம். ஆனா பவுல் அப்போஸ்தலர் அவருக்காக எனக்கு லாபமான எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பைன்னு எண்ணுறேன். அப்ப சுவிசேஷம் கேட்கக்கூடிய உங்களுக்கு உங்க நிலைமை எப்படி இருக்கு? விட முடியுமா? உங்களால யாருமே இடரக்கூடாது. அதாவது ஒரு வசனத்தை எடுக்கிறீங்க, அது உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்குங்கிறத நீங்க அப்ளை பண்ணி பார்க்கணும். அதை அப்ளை பண்ணி பார்த்தா தான் நீங்க மாற முடியும். ஏதோ அவர் சொல்லிட்டு போயிட்டாரு, பவுல் அப்போஸ்தலர் சொல்லிட்டு போயிட்டாரு, இல்லை, அது என்னுடைய வாழ்க்கையில எப்படி மாற்றணும். இங்க மாம்சம் புசிக்கிறது அது அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கு. இப்போ என்ன, செல்போனை நோண்டுறது, இது ஒரு வண்டியில் யார் இருந்த உடனேயே நோண்டுறது, இல்லை மணிக்கூர் கணக்கில் ஃபோன் பேச ஆரம்பிச்சா மணிக்கூர் கணக்கில் பேச அடுத்தவங்க இடறாங்க. நீங்கள் சொல்ல ஏன் வாய் ஏன் ஃபோனும்பீங்க. நான் சொல்லுவேன், நீ கிறிஸ்தவன், கிறிஸ்துவுடைய பிரமாணத்துக்கு உட்பட்டவன், நீ கிறிஸ்துவுக்கு தான் முதல்ல அடிமையாகணும். அப்போ என்ன ஆகணும்? அடுத்தவங்க இடறாங்களா விட்டு தள்ளணும்.